வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் கடந்த 4/4/2024 காலை எங்களது கூடன்குளம் CSI ஆலயத்தில் வைத்து நடைபெற்ற அனுஷா ஜெனோ அவர்களின் திருமணம் எவ்வாறு நடைபெற்றது, எவ்வாறு முடிவுற்றது என்பதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே நாம் இந்த கோயிலில் வைத்து தாலி கட்டும் நிகழ்ச்சியை நாம் சாட்சாக பதிந்து விட்டதால் மணமகன் வந்ததும் கோயிலில் முதல் மணி அடிக்கும், மணமகள் வந்ததும் கோயிலில் இரண்டாம் மணி அடிக்கப்பட்டு பாடலோடு ஆரம்பிக்கும். திருமண ஆராதனை பாடலோடு முடிக்கப்படும். இடையில் ஒரு பாடலோடு தாலிகட்டு வைபவம் நடைபெறும். அதன் பிறகு மணமக்களுக்கு வாழ்த்து கூறி பிரசங்கம் செய்யப்படும். இந்த முறை பிரசங்கம் செய்பவர் கன்னியாகுமரி மாவட்ட பிஷப் அவர்கள். தொடர்ந்து மணமக்கள் இருவரும் பிஷப் மற்றும் குருவானோடு இணைந்து புகைப்படம் எடுத்துக்கொள்வார்கள். அதனைத் தொடர்ந்து மண ஒப்பந்த ரிஜிஸ்டரில் இருவரும் கையெழுத்திட்டு மற்றும் அவர்களுக்கு துணையாக இரண்டு பேர் சாட்சி கையெழுத்திட்டுள்ளார்கள். உடனடியாக அவர்களுக்கு மண ஒப்பந்த பத்திரம் கிடைத்துவிடும். அந்த நிகழ்ச்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்போது பிஷப் மற்றும் எங்களது குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் மற்றும் மணமகனின் குடும்பத்தார் என இணைந்து அனைவரும் ஆல்டரின் முன்புறமாக நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு பிஷப் அவர்களிடம் வாழ்த்தும் பெற்று கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இசையுடன் பாருங்கள்.
சேர்ந்து வாங்க அப்படி.
இப்போது மணமக்களுக்கு எங்களது குருவானவர் மண ஒப்பந்த பத்திரத்தை படித்து காண்பித்து இருவரிடமும் கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கின்றார். மணமக்கள் மண ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பின்பு மணமக்களுக்கு சாட்சியாக 2 பேர் கையெழுத்திடுவார்கள். அந்த சாட்சி கையொப்பத்தை மணமகளின் பெரியப்பா திரு சேகர் அவர்களும் மணமகளின் சகோதரி அதாவது அக்கா அபிஷா அவர்களும் கையெழுத்திட்டார்கள். இப்போது மணமகளின் பெரியப்பா திரு சேகர் அவர்கள் கையெழுத்திட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமகளின் சகோதரி அபிஷா அவர்கள் கையெழுத்திடுவார்கள். அத்துடன் மண ஒப்பந்த பத்திரம் எங்களது திருச்சபையின் சார்பாக வழங்கப்படும் மணமக்களுக்கு. அதனைத் தொடர்ந்து அவர்கள் மண வரவேற்பு விழா நடைபெறும் அணு சங்கம மகாலிற்கு செல்வார்கள். நாம் அந்த வீடியோவும் ஏற்கனவே கூடல் டிவி யூடியூப் சேனலில் ஒளிபரப்பியிருக்கிறோம். பார்க்காதவர்கள் பாருங்கள். என்ன நேயர்களே, கூடன்குளம் கிறிஸ்தவ ஆலய திருமண முறை மற்றும் திருமண ஒப்பந்த பதிவு செய்யும் முறை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் vlogs சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான koodankulam வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ். நன்றி, நல்வணக்கம்.